தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்னைக்கு வந்து பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் துவாதசி, அதற்கு மேல் திரையோதசி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு ஏழு ஐம்பத்தி இரண்டு மணி வரையிலும் மிருகசீரிஷம், அதற்கு மேல் திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு ஏழு ஐம்பத்தி இரண்டு மணி வரையிலும் விசாகம், அதற்கு மேல் அனுஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து குருவோட சேர்ந்து புதன் குரு சந்திரன் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார்கள். ஆகவே ரொம்பவுமே ஒரு நல்ல பாக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் செவ்வாய்க்கிழமை பிரதோஷ நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்புல இருக்கும் பொழுது இவங்க நினைத்தது எல்லாமே வந்து நடக்கும். அதற்கு இன்றைய நாளில் உங்களுக்கு தெய்வ பலமும் இருக்க வேண்டும். தெய்வ பலம் அதிகரிக்க இன்றைய நாளில் பிரதோஷ காலத்தில் மாலை நேரத்தில் நரசிம்ம பெருமானை வணங்குவது உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கும். கொடு எடுத்த காரியத்தில் அனைத்திலையும் வெற்றி பெறலாம். அலுவலகம், குடும்பம், குழந்தைகள், படிப்பு, இது அனைத்தும் ஆரோக்கியம் எல்லாமே இன்றைய நாளில் மனதிற்கு நிறைவாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். ரிஷபராசி அன்பர்கள், இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு குரு சந்திர யோகத்துடன் குடும்பஸ்தானத்தில் அமைந்திருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாளாக தொடர்பில் இல்லாத சகோதர சகோதரிகள் இன்றைய நாளில் நீங்கள் முயற்சி செய்தால் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். உங்களினுடைய குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்ப சொத்து விவகாரங்கள், நீண்ட நாளாக பிரச்சனையில் இருக்கக்கூடிய சொத்து விஷயங்களுக்கு இன்று நீங்கள் பேசி நல்ல ஒரு முடிவை எடுக்கலாம். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகள் இன்று உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருந்தாலும் சற்று குழப்பத்தை தரக்கூடிய நாளாகவும் அமையும். சந்திரன் புத பகவானுடன் சேர்ந்து மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்வது மன சஞ்சலங்களையும் குழப்பத்தையும் கொடுக்கலாம். சின்ன சின்ன சந்தேகங்கள் அவ்வப்போது இன்றைய நாளில் உங்களினுடைய சந்தோஷங்களை குலைக்க வாய்ப்புகள் உண்டு. ஆகவே சந்தோ சந்தேகங்களை விலக்கி இன்றைய நாளில் உங்கள் சந்தோஷங்களை தக்க வைத்து கொள்ளுவது உங்களினுடைய சாமர்த்தியம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று செவ்வாய்க்கிழமை பிரதோஷ காலத்தில் அவசியம் நீங்கள் சிவபெருமான் மற்றும் நந்தி தேவரை வணங்குவதும் ஆலயத்திற்கு சென்று நரசிம்ம பெருமானை வணங்குவதும் சிறப்பு.
கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு சற்று விரய செலவுகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் தேவையில்லாத விரயங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளாக அமையும். சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் குரு மற்றும் புதனுடன் இருப்பதனால் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் இன்றைய நாளில் ஒரு சின்ன செலவு பெரிய செலவாக கொண்டு போய் முடியவுடைய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே பொருளாதாரத்தில் கவனம் தேவை. புதிய நண்பர்களிடத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும். கடன் முயற்சிகள் மற்றும் புதிய கடன் வாங்குவது கொடுப்பது அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நீங்கள் அதை ஒதுக்கி வைப்பது நல்லது. அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். சிம்மராசிக்காரர்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். பனிரெண்டாம் இடத்தில் சூரிய பகவானும் மற்றும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன், சந்திரன், குரு இவர்களினுடைய சஞ்சாரமானது சிம்மராசிக்காரர்களுக்கு சற்று குழப்ப நிலையை கொடுக்கும். கிரக சஞ்சாரங்கள் அலைன்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நேர்கோட்டில் இருப்பதனால் சிம்மராசிக்காரர்களுக்கு அதனுடைய பாதிப்பு அதிகமாகவே இருக்கும். மிதுன ராசியில் புதன், குரு, சந்திரன் மற்றும் கடகராசியில் சூரிய பகவான், சிம்ம ராசியில் செவ்வாயும் கேதுவும் இருப்பது இந்த கிரக சஞ்சாரங்களில் உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியத்தில் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சற்று குழப்பங்கள் அதிகமாகவே இருக்கும். பல நாட்களாகவே உங்களினுடைய அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளால் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு இன்று ஒரு பிரச்சனைக்கு பின் தீர்வை காணலாம். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பாராத நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பத்தாம் இடத்தில் புதன், குரு, சந்திரனினுடைய சஞ்சாரங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பல நாட்களாகவே உங்களினுடைய நண்பர்களுக்கு இருக்க இருந்த பிரச்சனைக்கு நீங்கள் ஜாமீன் கையெழுத்திட்டுவதோ அல்லது கடன் வாங்கி கொடுத்தோ பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு இன்று அது மிகப்பெரிய மனபாரம் தீரும். பல ஆண்டுகளாக இழுபறியில் இருந்து வந்த இது போன்ற பிரச்சனைகளுக்கு இன்று ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் பொழுது நல்ல ஒரு மன சுதந்திரம் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் இறங்கும். உங்களினுடைய சகோதர சகோதரிகளினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களுக்கும் நல்ல தீர்வை காணலாம். நாலு குடைய குரு பகவான் பத்தாம் இடத்தில் குரு சந்திரனுடன் புதனுடனும் சஞ்சாரம் செய்வது நம்ம கன்னிராசி நேயர்களுக்கு நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன போராட்டங்கள் இன்று காலை வேளையில் காத்திருக்கிறது. இந்த போராட்டங்கள் உங்களினுடைய அலுவலக ரீதியாக அமைந்திருக்கிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு உங்கள் முயற்சியில் வெற்றியும் உங்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் போராட்டத்திற்கு பேரும் புகழையும் தேடி கொடுக்கும்.
பல ஆண்டுகளாக இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகள் இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்வதும் உங்களுக்கு இன்று மனதிற்கு ஒரு ஆறுதலையும் தைரியமும் உற்சாகமும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் காத்திருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசியில் விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று விருச்சிக ராசிக்காரர்கள் பச்சரிசி ஆலயங்களுக்கு தானம் செய்வது மிகவும் விசேஷம். இன்று செவ்வாய்க்கிழமை பிரதோஷ காலமாக இருப்பதனால் நரசிம்மர் ஆலயத்தில் பானகம் நெய்வேத்தியம் செய்வதோ அல்லது வெல்லம் தானம் செய்வதோ உங்களினுடைய பிரச்சனைகளை குறைக்கும். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது மற்றும் கடன் ரீதியான பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல தீர்வை பார்க்கலாம். வியாபாரிகளுக்கும் இன்றைய நாளில் வியாபாரங்கள் சிறப்படையும். முன்னேற்றமான நாளாகவும் அமைகிறது. பல மாதங்களாகவே இருந்து வந்த மன சோர்வு மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். ஏழாம் இடத்தில் குரு சந்திரனுடன் இருப்பது மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு. பல மாதங்களாகவே திருமணத்தில் மற்றும் காதல் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கும் குழப்பங்கள் இருந்தவர்களுக்கும் இன்று நல்ல தீர்வை பார்க்கலாம். இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் குரு சந்திரனினுடைய சஞ்சாரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கும் நல்ல ஒரு உயர்வை தரக்கூடியதாகவே அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பல அலுவலக சிக்கல்களிலிருந்து நிவர்த்தியை கொடுக்கும். இன்றைய நாளில் நீங்கள் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பதும் இந்த ஆடி செவ்வாயில் அம்மன் ஆலய வழிபாடு, சப்தகன்னிகளின் வழிபாடு சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாக அமையும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குருவுடன் இருப்பதனால் தன லாபங்கள் பெருகும். குபேர சம்பத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் மகர ராசியில் உத்ராடம் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பாராத தன லாபத்தை பெறலாம். மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறும். குடும்பத்தில் உங்களினுடைய சகோதர சகோதரிகளுக்கு இன்று சுப செய்திகளை கேட்பது மற்றும் சுப காரியங்களுக்கு நீங்கள் செலவு செய்வது மனதிற்கு அமைதியும் நல்ல ஒரு நிறைவையும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும். காலசர்ப்ப தோஷத்துடன் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பில் கும்பராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரமானது கணவனுக்கோ மனைவிக்கோ இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், மருத்துவ செலவுகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமாகவே உங்களினுடைய குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளும் இன்றைய நாளில் தீரும். குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மனக்கவலைகள் நீங்கி சில குழ சில கும்பராசி அன்பர்களுக்கு குழந்தைகளுக்கு பெருமை தரக்கூடிய விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களையும் பெருமைப்படுத்தும். மீனராசி அன்பர்கள் மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாக அமைகிறது. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் சந்திரன் இன்று உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் நண்பர்களோ அல்லது உங்களினுடைய உடன் பிறந்தோர்களிடத்தில் இருக்கக்கூடிய மனக்குறைகள் தீரும். மீனராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் தன லாபங்களும் பெருகும். வியாபாரம் அபிவிருத்தி மற்றும் புதிய தொழில் தொடக்கங்கள் அனைத்தும் இன்று உங்களுக்கு நல்ல செய்திகளை கொண்டு வரும். மீனராசி நேயர்கள் செவ்வாய்க்கிழமை பிரதோஷ நாளில் சிவ ஆலய தரிசனமும் மற்றும் நரசிம்மருக்கு இன்று பானகம் நெய்வேத்தியம் செய்வது சிறப்பு. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.